மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. கோச்சாரத்தில் செவ்வாய் கேது சேரும்போது நிகழ்த்தும் விஷயங்கள் என்னென்ன? இப்போதான் போர் பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இனி ரயில் விபத்து, கடல் விபத்து இதெல்லாம் பொதுவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம மனிதனாக பிறந்த நமக்கு என்னென்ன நிகழப்போகுது, எதெல்லாம் கவனமாக இருக்கணும், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி புரிஞ்சுக்காங்க. இருக்குது அப்படின்னா ஜூலை 28 வரைக்கும் இருக்குங்க. அப்போ ஜூலை 28 வரைக்கும் கவனமாக தான் இருந்தாகணும். அதற்கப்புறம் தான் கால சூழ்நிலைகள் மாறுகிற காலகட்டமாக இருக்கிறது. தொலைதூர பயணம், ஷார்ட் டேர்ம். அப்போ ஒவ்வொரு கிரகத்திலையும் மாறுபாடு ஏற்படும் போது இந்த மாதிரி நிகழ்வு வந்து தான் போகும். அதில் அவேர்னஸாக இருக்க வேண்டியது. இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா ஒரு சேஃபாக இருக்கும். குறிப்பாக ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி. கோச்சாரத்தில் செவ்வாய் கேது சேரும்போது நிகழ்த்தும் விஷயங்கள் என்னென்ன நம்ம இப்போ தான் பார்க்குறோம். செவ்வாய் என்னைக்கு சிம்மத்தில் கேதுவோட இணைஞ்சதோ ஏழாக ராக பார்த்து எட்டாம் பார்வையாக சனியை பார்க்கும் காலகட்டத்தை உலக நிகழ்வுகள் இப்போ எப்படி இருக்கு? போர்க்காலகட்டங்கள். இப்போ தான் போர் பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இனி ரயில் விபத்து, கடல் விபத்து இதெல்லாம் பொதுவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம மனிதனாக பிறந்த நமக்கு என்னென்ன நிகழப்போகுது, எதெல்லாம் கவனமாக இருக்கணும், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி புரிஞ்சுக்காங்க. ஒரு சில விஷயங்கள் தவிர்ப்பது நலம், ஒரு சில விஷயங்கள் செஞ்சால் மட்டும் போதும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். அது குறிப்பாக இந்த மிதுன ராசிக்கு. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு பொதுவாக மிதுன ராசினாலே நல்ல அறிவு கூர்மையும் இருக்கும். இடத்துக்கு தகுந்த மாதிரி சமயோக புத்திசாலித்தை யூஸ் பண்ணி வின் பண்ணுவாங்க. பேச்சு திறமை, விகட யோகங்கள் நிறையா இருக்குது. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இதுதான், இதை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு இவங்க ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் அதிபதி கேது இணையுது. ஒரு சில முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு அது ஒவ்வொரு டாப்பிக்காக போவோம். முதல்ல இங்கே விஷயம் என்னென்னா, 6ஆம் இடம் கேதுவுடன் இணைந்து 11 இருக்கனால வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல கவனங்க. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இந்த நேரத்தில் கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம், இல்லை விலகி நின்றலாம். பேச்சுவார்த்தை, குறிப்பாக நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்டேஷன் ப்ரூஃப், நீங்கள் சொல்லும் தகவல்கள், இந்த செக்லீஃப் சம்மந்தப்பட்டது, மொபைல் ஃபோன் கான்டாக்ட், இதெல்லாம் பரிசீலனை செய்யப்படும். இந்த 3ஆம் இடத்துல பாதிக்கிறனால அவங்க பொதுவாகவே நான் நிறைய பேர் சொல்லிட்டேன், இந்த நேரத்தில் செக் லீஃபில் சைன் போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, மொபைல் ஃபோன் புதுசாக புது ஃபோன் இப்போ வேண்டாம், புது ஃபோன் வாங்குறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. இதை ஒரு அவேர்னஸாக எடுத்துக்காங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வேலை செய்யும் இடத்துல தான் அவ்வளோ இது. இதே வெளிநாட்டு வேலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஓகே, இப்போ வெளிநாடு வேலை அந்த மாதிரி தான் பரவாயில்ல. இப்போ புதுசாக சார் நான் வேலை மாற்றி வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் ட்ரை பண்ணுறோமா, இது not right time. இது எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஜூலை 28 வரைக்கும் இருக்குங்க. அப்போ ஜூலை 28 வரைக்கும் கவனமாக தான் இருந்தாகணும். அதற்கப்புறம் தான் கால சூழ்நிலைகள் மாறுகிற காலகட்டமாக இருக்கிறது. தொலைதூர பயணம், ஷார்ட் டேர்ம். நான் பொதுவாக பைக் இப்போ வேணான்னு இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு பைக்கு பைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. பைக்கை சர்வீஸ் பண்ணிக்கங்க. இது பயன்படுத்துறதுக்காக சொல்லலை, ஏன்னா இத்தனை நாள் ஃபாலோ பண்ணவங்களுக்கு இப்படி சொல்லலை, ஏன்னா கால சூழ்நிலை. சரி, நல்ல விஷயம் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியிலே குரு கூட புதன் சூரியன் இருக்கிறது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லேர்னிங், ஒரு நாலேஜ் கெயின் பண்ண நேரம். புதுசாக கற்றுக்க போகிறீங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்க உண்டான அம்சங்கள் இருக்குது. இப்போ தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கற்றுக்கிறது சரி, ஒரு விஷயத்தை புதுசாக பேசுகிறது, தலைமை தாங்கும் பண்புகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. மைண்டில் என்ன நடக்குன்னா, ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஒரு சிந்தனை போயிட்டே இருக்குது. ஆனால் மூன்றாம் இடத்துல டாக்குமெண்டேஷன், பத்திரப்பதிவுங்கிறத சுமாராக இருக்கனால ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கலாம், அதை மட்டும் கரெக்டாக இருக்கும். ரைட்டு. இப்போ திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? திருமணத்துக்கு இதுக்கு இந்த பிரச்சனையும் சம்மந்தம் இல்லைங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணுங்க, பேச்சுவார்த்தை பேசலாம். மங்களகாரன் கேது பகவானும் இருப்பதனால உறுதி கொடுக்க வேண்டாம். வர ஆவணி மாதம் பார்த்துக்குவோம். பேச்சுவார்த்தை பேசி ஓகேங்க, பின்னாடி தகவல் சொல்கிறோம், சொந்த பந்தத்தை கலந்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கள். திருமணம் பார்க்கும்போது ஒரு சில விஷயம் எக்ஸ்ட்ரா பார்க்கணும். அதாவது ராகு கேது அந்த பெண்ணுக்கு ஆணுக்கும் தோஷம் உண்டா? செவ்வாய்னா மங்களகாரகன், அது செவ்வாய் தோஷத்தை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டுல ஏதாவது இருக்கா? 7 மற்றும் அந்த மாதிரி இடத்துல இருந்தால் அதுக்குண்டான பரிகாரம் பண்ணிட்டீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு பண்ணுங்க. பொதுவாகவே ஆணி ஆடியில் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இது திருமண ரீதியாக பெரிய பாதிப்பு. ஆனால் கூட்டு, அதில் டெம்பர் கூட்டு சம்மந்தப்பட்ட, அது குறிப்பாக மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கூட்டு தவிர்த்துருங்க. ரைட். இப்போ பிஸ்னஸ் சார், பிஸ்னஸுக்கு எப்படி சார் இருக்கு? பிஸ்னஸ் சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் நல்ல விஷயம் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? பத்தாம் இடத்துல கேது, 8, 9க்குரிய சனி பகவான் 10ல் இருக்கார். அவர் ராகுவை நோக்கி வரார். தொழிலை பிரம்மாண்டப்படுத்த சிந்தனை வருகிறது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பயணங்கள், புது புது முயற்சிகள், வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட போனவங்க திருப்பி வருவாங்க. இப்போ என்னென்ன, நீங்களே ஓனர், நீங்களே தொழிலாளி, நீங்களே அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும். கூட்டு சம்மந்தப்பட்டது நம்ம பார்க்கணும். அது ஜாதக ரீதியாக தசாபுத்தியெல்லாம் பார்க்கணும். பொதுவாக உங்கள் ராசிக்கு கூட்டுங்கிறது கிடையாது, அதனால் பார்த்து தான் பண்ணணும். இப்போ ஹெல்த் வைஸ் இதுதான் இங்க முக்கியம். 6ஆம் இடம் கேதுவுடன் இருக்கிறது. இப்போ நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸ் கவனிக்க வேண்டியது. இப்போ தான் பெண்களாக இருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் மிதுன ராசிக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. இதில் இந்த தைராய்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்டமன் யூட்ரஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். ஒரு சிலருக்குலாம் ரொம்ப நாள் அந்த ஃபைப்ராய்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டியது. அப்போ பெண்கள் வயிறு சம்மந்தப்பட்டது, இந்த குரல் வளங்கள், த்ரோட் இன்ஃபெக்ஷன், இந்த கழுத்து பெயின். இது என்னங்க இப்படியே சொல்கிறேன்னா காலம் நேரம் அப்படி இருக்குங்க. இதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் கவனமாக இருந்துக்குவீங்க இல்லையா?
பயமுறுத்தி நமக்கு என்ன? அப்போ இந்த நேரத்தில் எந்த ஒரு ஸ்டெப்பும் ஒரு அந்த எக்ஸ்பர்டீஸில் கேட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுங்க. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். கும்பாபிஷேகம் குலதெய்வ விஷயத்தில் இருந்தால் அதில் ஆறுதல் உண்டு. குழந்தைகளால் சந்தோஷப்படுகிற காலகட்டம். இப்போ இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் அது சக்ஸஸ் ஆகும். குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸு, நடனம், மியூசிக் சம்மந்தப்பட்டு சேர்க்கலாம். இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் அது நியூட்ரலாக போங்க. அது ஆஸ் யூஷுவல் போயிட்டுருக்கும். அது ஒன்றும் பெரிய சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தால் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய விஷயந்தான் இருக்கும். இந்த இதில் இருக்கிற இவங்களோட தாய் தந்தையருக்கு உடல் உபாதை வந்தது இல்லையா, அதெல்லாம் இப்போ சரியாகும். கொஞ்ச நாளாக தாய் தந்தையர் சம்மந்தப்பட்டது, இந்த பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தது, இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகும். இதில் மூத்த சகோதரர்கள் இளைய சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனம். அதாவது செவ்வாய் காரகத்துவம், ரத்த சம்மந்தப்பட்டோம், சம்மந்த உறவு, இடம், வீடு, வண்டி, வாகனங்கள், மோட்டார் துறைகளை, மாங்கல்யம் சம்மந்தப்பட்டது புதுசாக மாற்றலாம் அப்படிங்கிற அதையும் வெயிட் பண்ணுங்கள். வேலையை சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை வெயிட் பண்ணிட்டால் மற்றதை பெட்டராக இருக்கும். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட துறை நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஒரு கேஸ் போயிட்டுருக்கு ஒரு சிலருக்கு, அதை நாம ப்ராசஸ் பண்ணலாம். இந்த நேரத்தில் இப்போ கடன் வாங்குவதை தவிர்த்தணும். இந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டாம். இப்போ ஆஸ் யூஷுவல் என்ன போயிட்டுருக்கோ இன்னும் ஒரு மாதம் அதையே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த செவ்வாய் மாறுற வரைக்கும், அதுக்கப்புறம் தான் பண்ணணும். இப்போ மாணவர்களுக்கு சூப்பராக இருக்குது. மாணவர்கள் படிப்பு ரீதியாக மேன்மை அடைவார்கள். உங்கள் குழந்தை ரீதியாக நல்லா இருக்குது. குடும்ப ரீதியாக பெட்டராக இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். பட் இஎம்ஐ டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்பப்போ வெரிஃபை பண்ணணும். நீங்கள் ஒருத்தர் பணம் அனுப்புனா கரெக்டாக பார்த்துக்கணும், கரெக்டாக தான் போயிருக்கா. பைக் சம்மந்தப்பட்டது மழை நேரத்தில் பைக்கு தான் மூணாம் இடம் பைக்கு சைக்கிள் சொல்கிறது பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். இதை தவிர மற்றதெல்லாம் பெட்டராக இருக்குது. என்னதான் சார் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக விநாயகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம் நல்லா இருக்குங்க. சக்தி விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. அடுத்தது அகத்தியர் பிடிச்சிக்கங்க. அகத்தியர், அந்த சித்தர்கள் அகத்தியர் வழிபாடு இதெல்லாம் பண்ணும் பொழுது ஒரு நிறைவு பெறுகிற கால சூழ்நிலையாக இருக்குது. எந்த பிரச்சனையும் வராமல் நமக்கு நல்லதே. இருக்கிற தொந்தரவுகள் இருந்தாலும் அது கொஞ்சம் குறைவாக இருக்கிற காலகட்டங்கள். அப்போ ஒவ்வொரு கிரகத்திலையும் மாறுபாடு ஏற்படும் போது இந்த மாதிரி நிகழ்வு வந்து தான் போகும். அதில் அவேர்னஸாக இருக்க வேண்டியது. இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா ஒரு சேஃபாக இருக்கும். குறிப்பாக மூன்றாம் எண், மூன்று பாதகத்தால் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு. 3, 5 இந்த எண்கள் பயன்படுத்தலாம். கொஞ்ச நேரம் சுக்கிரன் வேறு முகத்தில் வந்துடும். அப்போ சுக்கிரன் உங்கள் ராசி குரு சுக்கிரன் இந்த ரெண்டும் சேர்ந்துருக்கும்போது மகாலட்சுமி யோகமாக வேலை செய்யும். அப்போ செல்வ செழிப்புக்கெல்லாம் பெட்டராக தான் இருக்கும். எல்லாமே கையில் கொஞ்சம் நேரம் இருக்க வைங்க. அப்போ பணம் சேர்க்கலாம், நகை வாங்கலாம், அதெல்லாம் பெட்டராக இருக்கும். இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இன்வால்வ் ஆகுங்க. வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக நடக்கிற விஷயங்கள் ஹோல்டு போடாதான் வேண்டும். இதுதான் இங்கே இவ்வளோ நாள் பார்த்ததில் இந்த விஷயங்கள் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்த கொடுத்த பரிகாரங்கள் கொஞ்சம் பண்ணிக்காங்க.
கால சூழ்நிலையில் பார்த்துட்டு வாங்க, உலக அளவில் பார்த்துட்டு வாங்க, எப்படி நடக்குது என்ன. இப்போ நகை சம்மந்தப்பட்டது, இன்ட்ரெஸ்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். வெளிநாடு பயணங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த பிஆர் அப்ளை பண்ணுறது அதுக்கு தடை இல்லை. வெளிநாடு பிஆர் அப்ளை பண்ணுறேன், ப்ராசஸ் பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் பெட்டராக இருக்குது. டீச்சிங் ஃபீல்டுக்கு பெட்டர். ஏன்னா ஒரு ஃபீல்டு பெட்டர், டீச்சிங் நல்லாயிருக்கு, பேங்க் ஸ்டாஃபுக்கு நல்லாயிருக்கு, சினிமா துறையினருக்கு நல்லாயிருக்கு. அந்த மீடியாவில் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் அந்த மாதிரி ஃபீல்டு கொஞ்சம் கவனிக்கணும். பத்திரிகை சம்மந்தப்பட்ட துறையினர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. ரியல் எஸ்டேட் ஓகே ஓகே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அது பெட்டராக இருக்குது. இந்த நேரத்தில் ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட், இன்வெஸ்ட்மெண்ட், நகைகள் ஓகே. ரியல் எஸ்டேட் மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது நலம். ரைட். இப்போ இந்த கோயில் கும்பாபிஷேகம் ஒரு பாயிண்ட் சொன்னேன், அதை பார்த்துக்கோங்க. பொதுவாகவே கோயில் கும்பாபிஷேகம் மாதிரி ஏதோ ஒரு நிகழ்வுகள் வரும், அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணிக்காங்க. ஆக மொத்தம் ஒரு மிக்சடு பலனாக இருக்கிற காலகட்டமாக இருக்கிறது. கவனமாக கையாளுங்கள். உங்களுக்கு இறைவன் துணையிருப்பார் என்று தைரியமாக சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.